அனைவருக்கும் வணக்கம். மௌனம் வார்த்தைகளை விட சக்தி வாய்ந்த ஒரு மொழி, மன அமைதியின் உச்சம், பல கேள்விகளுக்கு சிறந்த பதில். சில சமயங்களில் கடினமான சூழல்களை கடக்க மௌனம் ஒரு சிறந்த வழிகாட்டி. வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான ஆயுதம். உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதற்கு பதிலாக அமைதியாக இருப்பது ஒருவரின் மிகப்பெரிய பலம். மௌனம் முட்டாள்களை கூட புத்திசாலியாக காட்டும். வார்த்தைகளால் சொல்ல முடியாத உணர்வுகளை கூட சிறப்பாக வெளிப்படுத்தும் இந்த மௌனம் பலவீனத்தின் அடையாளம் அல்ல, அறிவாளிகளின் அற்புதமான ஆயுதம். இத்தகைய மௌனத்தை ஒன்பது இடங்களில் கடைபிடித்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும் என்கிறார் சாணக்கியர். அது பற்றி தான் விரிவாக நாம் இன்றைய பதிவில் காணப்போகிறோம். ஒன்று, கோபமாக இருக்கும்போது. கோபம் என்பது ஒரு கொடிய விஷம். கோபத்தில் நிதானம் தவறி பேசக்கூடாத வார்த்தைகளை பேசக்கூடும். அவற்றை பேசிவிட்டு அழிக்கவும் மாற்றவும் முடியாது. அவை நிரந்தர வடுக்களாக உறவினர்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் மனதில் பதிந்துவிடும். எனவே கோபமாக இருக்கும்போது மௌனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாகும். இரண்டு, பிறர் உங்களை தூண்டும் போது. பிறர் தேவையில்லாமல் வேண்டுமென்றே உங்களை கோபப்படுத்த முயற்சி செய்வார்கள். தேவையற்ற செயல்கள் செய்வதற்கு தூண்டுவார்கள். அந்த நேரத்தில் அமைதியை இழக்காமல் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்களை நோக்கி புன்னகைத்துவிட்டு விலகி செல்வது நல்லது. மௌனமாக சிந்தித்து செயலாற்றுவது மிகவும் நல்லது. மூன்று, திட்டங்கள். உங்கள் வருங்காலத்தை பற்றி நீங்கள் பல திட்டங்களை வைத்திருக்கலாம். அவற்றை யாரிடம் விளக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவற்றை பற்றி பிறரிடம் விவாதிக்கவும் வேண்டியதில்லை. தொடர்ந்து வேலை செய்து திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். இறுதி முடிவுகள் வெளியாகும் வரை அமைதியாக இருப்பது உங்கள் வாழ்விற்கு நல்லது. நான்கு, வெற்றி. நமது முயற்சிகளில் கிடைக்கும் வெற்றிகளை பற்றி பெருமையாக மற்றவர்களிடம் பேசிக்கொள்ளக்கூடாது. ரகசியமாக கடினமாக உழைக்க வேண்டும். தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் பெறும் வெற்றியை பற்றி நாம் பேச வேண்டியதில்லை. பிறர் அதை பற்றி உரக்க பேசலாம். சிறிய வெற்றியோ அல்லது பெரிய வெற்றியோ பெறும்போது மௌனமாக இருப்பது நல்லது. ஐந்து, வீண் வாதங்கள். வாதம் செய்யும் போது அது சரியான நபருடன் இருக்க வேண்டும். வீணான தேவையில்லாத விவாதங்களில் கலந்து கொண்டு நம்முடைய சக்தியையும் நேரத்தையும் வீணாக்கக்கூடாது. பயனற்ற வாதத்தில் ஒரு பயனும் இல்லை. எனவே தேவையில்லாத வீண் விவாதங்களில் கலந்து கொள்ளாமல் அமைதியாக இருக்க வேண்டும். தேவையற்ற பேச்சை குறைத்து மௌனமாக இருக்கும்போது ஆழமான சிந்தனை மற்றும் புதிய யோசனைகள் உதிக்கும். நம் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும்.
ஆறு, பலவீனம். உங்களது பலவீனம் என்னவென்று பிறர் கேட்டால் அதை ஒருபோதும் வெளிப்படுத்தக்கூடாது. அதை பிறர் தங்கள் சொந்த லாபத்திற்காக பயன்படுத்திக் கொள்வார்கள். தனது பலத்தை மட்டுமே ஒருவர் வெளிக்காட்ட வேண்டுமே தவிர பலவீனத்தை பற்றி வெளியே சொல்லக்கூடாது. மௌனமாக இருக்க வேண்டும். ஏழு, குறிக்கோள்களை பகிரக்கூடாது. பெரிய இலக்கை அடைய முயற்சிக்கும் போது உங்களது மிகப்பெரிய முக்கியமான குறிக்கோள்களை பற்றி வெளியே பறைசாற்றாமல் தனிப்பட்டதாக வைத்திருக்க வேண்டும். உங்கள் கனவுகளை முன்கூட்டியே பகிர்ந்து கொள்வது பொறாமையும் ஊக்கமின்மையும் வரவழைக்கும். கனவு நனவாகும் வரை அமைதியாக மௌனமாக வேலை செய்ய வேண்டும். எட்டு, பிறர் உங்களை பற்றி விமர்சிக்கும் போது. விமர்சனம் என்பது நீங்கள் முன்னேறி வருவதற்கான அறிகுறியாகும். நீங்கள் வெற்றி பெறுவதற்கேற்ப விமர்சனங்களும் கூடுதலாக வரும். தொடர்ச்சியான வெற்றியே அதற்கு பதிலாக இருக்க வேண்டுமே தவிர விமர்சனத்திற்கு பதிலளித்து உங்களுடைய நேரத்தை வீணாக்கிக் கொள்ளக்கூடாது. பிறர் உங்களை பற்றி விமர்சிக்கும் போது புன்னகை உங்கள் பதிலாகட்டும், மௌனம் உங்கள் மொழியாகட்டும். ஒன்பது, நேரம். நேரம் உங்களுக்கு எதிராக இருக்கும் கடினமான காலகட்டங்களில் மனம் தளரக்கூடாது. அப்போது எல்லாமே தவறாக நடப்பது போல தோன்றும். அதற்காக அச்சப்படுவதோ முயற்சியை கைவிடுவதோ கூடாது. பொறுமையாக தொடர்ந்து விடாமுயற்சியுடன் செயல்பட வேண்டும். சிரமங்கள் தற்காலிகமானவை என்பதை உணர்ந்து அமைதியாக உங்கள் வேலையை தொடர வேண்டும். வாழ்க்கையில் சில கடினமான தருணங்களை மௌனமாக கடந்து செல்லும் போதுதான் வாழ்க்கை மிகவும் எளிதாகிறது. இந்த ஒன்பது இடத்தில் நீங்கள் மௌனமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடையலாம். உனக்கு நீ நல்லவனாய் இருந்தால் போதும், மற்றவருக்கு நீ கெட்டவனாய் தெரிந்தால் அது உன் குற்றமில்லை. மௌனமே மிக சிறந்த பதில். நன்றி, வணக்கம்.